பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப் மாவு எடுத்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இல்லை சுடுதண்ணி சுடுது, அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தண்ணி சூடாயிடுச்சு, மாவில் ஊற்றி பிசைஞ்சுக்குவோம். தண்ணி ஊற்றி பெசரியாச்சு, மூடி வச்சுக்குவோம் கொஞ்ச நேரம். சட்டி காஞ்சிருச்சு, எள்ளு கொஞ்சம் போட்டு வறுத்துக்குவோம். கருப்பு எள் போடுறேன், வெள்ளை எள் எது வேணாலும் போட்டுக்கலாம். எள்ளு வறுத்துக்கிட்டே எடுத்து வச்சுக்குவோம். இந்த நெய் ஊற்றிக்கிறேன். இந்த தேங்காயை போட்டு அதில் வதக்கிக்குவோம். செவந்து வர வர வதக்கிக்குவோம். தேங்காய் கலர் மாறிடுச்சு, வாசம் வருது. இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். வறுத்த எள்ளையும் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் இப்படி கிளறிக்குவோம். தண்ணி எதுவும் சேர்க்கலை, நாட்டு சர்க்கரையை மெல்ட் ஆகி இந்த இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஏலக்காய் பொடி கொஞ்சம் தூக்கிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். மாவு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ கொழுக்கட்டை அச்சில் வச்சுக்குவோம்.
இந்த மாதிரி அச்சில் எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அச்சு இல்லாமல் கையில் மாவை உருட்டிட்டு இதே மாதிரி தட்டிட்டு கையில் எண்ணெய் தடவிக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ இட்லி சட்டி சூடானோன்னா தட்டில் வச்சு வேக வச்சு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குவோம். இட்லி சட்டி சூடாயிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து வேக வச்சுக்குவோம். மூடி வச்சுக்குவோம். 5 நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்குவோம். சாஃப்டான பூர்ணம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.